எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பாலைவனத்தில் இருக்கோம். துபாய் பாலைவனம். நான் மட்டும் தனியாக இல்லைங்க, என் கூட ஒருத்தன் சிக்கிட்டான். அவனும் இங்கே தான் வழி தெரியாமல் சுற்றிக்கிட்டு இருந்தான்.
தண்ணி இல்லாமல் இருக்கும்.
அவனை பார்த்து வழி தெரியுமாடான்னு கேட்டேன், தெரியாதுன்னு சொல்லிட்டான்.
இந்த பரதேசிக்கே வழி தெரியல.
சரி, இவனுக்கே வழி தெரியலனா என்ன பண்ணுறது, சேர்த்து தான் கூப்பிட்டு போகணும். தம்பி அந்த பக்கம் போகாதடா, அந்த பக்கம் ஒட்டகம் வந்து கடிச்சு வச்சிட போகுது, இந்த பக்கமாக வா, என்னை ஃபாலோ பண்ணு, என் பின்னால் வாடா, அங்கேங்கடா போகிற, அந்த பக்கம் போனோன்னா மணல் இருக்குடா, புதை மணலில் விழுந்துடாதடா, உன்னை பத்திரமா ஊருக்கு கொண்டு போய் சேர்க்குறதுன்னு உங்கள் அம்மாவுக்கு நான் வாக்கு கொடுத்துருக்கேன், அந்த வாக்கு நிறைவேற்றணும்ல, சரியா? அதனால் அண்ணன் பேச்ச கேளு, நான் போகிற இடத்துக்கெல்லாம் வா வா, ஃபாலோ பண்ணு. இங்கே எங்கே எங்கடா போகிற தம்பி, இப்படி வாடா, இப்படி இப்படி இப்படி, ஆ வா வா, அதான் தான் உன்னை கொண்டு போய் நான் ஊரில் விட முடியும். ஓகேவா? ஆ ஓகே ஓகே டன். இப்போதைக்கு ஒரு நிமிஷம் எடுத்துட்டேன், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோன்னா எங்களுக்கே தெரியாது, அடுத்த வீடியோ எங்கே போடுவோங்கிறதும் தெரியாது. Okay bye.